பைசன் பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்ததுக்கு அப்புறமா நிறைய குறியீடுகளை பார்க்குறாங்க. இவருக்கு பின்னாடி காலண்டரை பார்த்தீங்களா, அது என்ன ஜாதிய குறியீடு அப்படின்றது. அப்புறம் மாரிசெல்வன் படம் அப்படின்னாலே வந்து இப்படி தான் இருக்கும், இந்த படமே இப்படி தான் எடுப்பாக இருந்தாலும் படமே பார்க்கக்கூடாதுன்னு ஒரு கூட்டம் போயிட்டு இருக்கு. இப்போ கொடி பிடிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேர் பேசுகிறாங்க, நாடார் சமூகமாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து வன்னிய சமூகமும் எங்களையும் வந்து பேசியிருக்காரு பண்ணியிருக்காரு. படத்தை பார்க்காமலே சில பேர் பேச ஆரம்பிக்கிறாங்க.
இல்லை, படத்தை வந்து மக்கள் ரசிக்கிறான், அந்த படம் வெற்றி படம் ஆயிடுச்சு. இப்போ வழக்கமாக சினிமாவில் என்ன பண்ணுவான்னா, ஒரு ஏழை ஒரு பணக்காரன் அப்படின்னு ஒரு காதல் கதை வைப்பான். ஒரு ஏழை கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கான், ஒரு நாள் கப்பு வாங்கிட்டான்னு ஒரு எத்தனையோ படம் எடுத்திருக்காங்க. நிறையா கதைகள் வந்து விளையாட்டு போட்டியை மையமாக வைத்து ஏகப்பட்ட படங்கள் சக்ஸஸ் ஆகிருக்கு.
மோட்டிவேஷ்னல்.
அதுக்கு ஏன் அவன் வந்து தோத்தான், ஏன் அவனுக்கு வந்து வாய்ப்பு மறுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் ஆளுகள் அவங்களுக்கு பிடிக்காது, அதனால தான் எனக்கு வந்து கப்பு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, என்னை இப்போ விளையாட விட மாட்டேன்ட்டாங்கிறத கூடுதலாக ஒரு கோட்டிங்கை சேர்த்துருக்காரு, அவ்வளோதானே தவிர, இது நீங்கள் வழக்கமாக ரெண்டு ரவுடிகளுக்குள்ளே மோதுவாங்க அப்படின்னு சொன்னால் அது வழக்கமான கதை.
ம்
அதுக்கு பதிலாக ரெண்டு சமூகங்களுக்கு இடையே மோதல் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒரு ரொம்ப நெருக்கமாக உணரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் என்ன தந்திரமான ஒரு வேலை நடந்திருக்குன்னா, வந்து எப்படி வந்து இளையராஜா பாட்டு போட்டால் 80s காலத்தை வந்து 90s காலத்தை சொல்வதற்கு இளையராஜா பாட்டு போடுறது ஒரு வகை.
ம் ம்.
இளையராஜா எல்லாருமேலேயும் வழக்கு போடுறாருன்னு உடனே டக்குன்னு தூக்கி டி ராஜேந்தர் பாட்டை வச்சுட்டாப்புல மாரி செல்வராஜ். அதுக்குள்ள தினம் தினம் உன்முகம் நினைவில் வருது நெஞ்சத்தில் போராட்டம் வச்சுட்டாப்புல.